வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
நெல்லை காந்திநகர் லிட்டில் பிளவர் பப்ளிக் பள்ளியில் விளையாட்டு விழா 8/2/2025 சனிக்கிழமை அன்று நடைபெற்றது. இவ்விழாவில் ராணி அண்ணா அரசு கல்லூரி முதல்வர் முனைவர் ஜே சுமிதா MSc MPhil PhD சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விளையாட்டுப் போட்டியினை துவக்கி வைத்தார். மேலும் சிறப்பு அழைப்பாளராக மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் விளையாட்டுத்துறை தலைவர் துணை பேராசிரியர் முனைவர் சேது கலந்து கொண்டு மாணவர்களுக்கு விளையாட்டின் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்தார். மேலும் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு சிறப்பு விருந்தினர் மற்றும் சிறப்பு அழைப்பாளர்கள் பரிசுகள் வழங்கி கௌரவித்தார்கள். விழாவில் பள்ளி தாளாளர் செல்வகுமார் சிறப்புரையாற்றினார். தீபா செல்வகுமார் பங்கேற்று பரிசுகள் வழங்கி கௌரவித்தார். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளி நிர்வாகத்தினர் மற்றும் பள்ளி முதல்வர் விஜயலட்சுமி, ஆசிரியர் பெருமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். விழாவில் திரளான பெற்றோர்கள் பங்கேற்று குழந்தைகளின் விளையாட்டுத் திறன்களை கண்டுகளித்தார்கள்.
Let us cheer and support the students as they demonstrate not only their commitment to excellence, but also their dedication. The adorable marching of sixth standard students with full of positivity and freshness, led by Captain Master Harshan and the Vice Captain Ms. Megha Varshini. Look at the charisma that every marcher exudes. It truly gives a sense of unity. Dear friends, signifying the tradition of traditional initiation of the sports day, we have our students who displayed outstanding performance in sports to carry out the torch relay.
Nurturing the next generation. Please accept our warmest and most heartfelt welcome, sir. It's our pleasure to welcome our esteemed correspondent, Mr. Anto Joe Selvakumar, who is the pillar and foundation of our school. We are deeply grateful for your unwavering support and guidance.
Then kabaddi, then chess. So all these includes our ancient games.
Many father of chess championship, Vishwanath Anand is from India and he has bagged about 5 chess championships. So nowadays, recently, many chess champions, world champions are from our country. You might have known from the news.
ஒரு எய்மை நம்ம டெவலப் பண்ணிட்டு தான் வந்து we should work towards it. So on this note, I'm very happy to have the principal of Rani Anna College, a very renowned college, Dr. J. Sumita. She is amongst us and she has a very good experience in the same college for the last
எங்கள் லிட்டில் ஃப்ளவர் பப்ளிக் பள்ளியில், சிபிஎஸ்இ சீனியர் செகண்டரி பள்ளியில் இன்று விளையாட்டு விழா அருமையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த விழாவிற்கு ராணி அண்ணா மகளிர் கல்லூரியின் முதல்வர் திருமதி ஜே சுமிதா அவர்கள் தலைமை தாங்கி எங்களுடைய விளையாட்டு நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார்கள். மாணவர்களுக்கு, வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தின் விளையாட்டுத்துறை ஹெச்ஓடி திரு எஸ் சேது அவர்கள் இன்று கலந்து கொண்டு மாணவர்களுக்கு முதல், இரண்டாம், மூன்றாம் பரிசு வென்ற மாணவர்களுக்கு சர்டிஃபிகேட் மற்றும் மெடல்களை வழங்கியுள்ளார்கள். இந்த நிகழ்ச்சியில் மாணவர்களின் அணிவகுப்பு மரியாதை நடைபெற்றது. அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்தார்கள். மாணவர்களுக்கு நல்லொழுக்கம் மற்றும் விளையாட்டின் முக்கியத்துவம் குறித்து பேசி அவர்களுக்கு பல்வேறு ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. இந்த விளையாட்டானது நம் அனைவருக்கும் ஒரு முக்கியமான ஒன்றாக அமைகிறது. சிறு வயதில் இந்த குழந்தைகள் விளையாட்டின் மீது ஆர்வம் கொண்டு அவர்கள் அவுட்டோர்ஸ் வெளியிலே போய் அவங்க விளையாண்டா தான் அவங்க ஒரு நல்ல ஒரு உடல் ஆரோக்கியம் மற்றும் மனோ ஆரோக்கியம் கொண்ட ஒரு மாணவனாக உருவாக வேண்டும் என்பது எங்களுடைய ஆர்வம். இந்த எங்கள் பள்ளியானது வந்து இந்த விளையாட்டுத்துறைக்கு வந்து மிக முக்கியத்துவம் கொடுத்து அனைத்து மாணவர்களுமே வந்து வாரம் 2 முறையாவது ஏதாவது ஒரு விளையாட்டில் தங்களை ஈடுபடுத்தி கொண்டு அவர்கள் தங்களுடைய உடற்பயிற்சியை மேம்படுத்தி கொள்ள வேண்டும் என்று நாங்கள் வந்து எங்களுடைய பணிகளை செய்து கொண்டு வருகிறோம். இந்த விளையாட்டுக்கு திரளான பெற்றோர்களும் வந்து மாணவர்களுக்கு வந்து என்கரேஜ்மெண்ட் கொடுத்தார்கள். இந்த விளையாட்டில் அனைத்து மாணவர்களும் பங்கு பெற்று மிகவும் ஆர்வமுடன் பரிசுகளை வென்றார்கள். இதில் அனைவருக்கும் எங்களுடைய நன்றி. வணக்கம்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.